இணைந்து ஜெபிப்பதன் மூலமாய் உங்களை காண்பதிலே பெரும் சந்தோஷம் அடைகிறோம். ஒரு சில நிமிடம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துதித்து இந்த ஆராதனைக்குள்ளே நம்ம கடந்து செல்லலாம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, எங்கள் பரிசுத்தரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ரட்சகரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நாளை எங்களுக்காய் நீர் கொடுத்தீரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களோடு இருக்கிறவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நாளை கர்த்தாவை காணும்படியா நீர் கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஜீவனை நீர் கூட்டி கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பெரிய பாக்கியம், எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பெரிய ஸ்லாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையிலே கொடுத்தீரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த ஒரு மணி நேரம் கர்த்தாவே நீர் எங்களோடு இடைபடும்படியாய், எங்களோடு நீர் உறவாடும்படியா நாங்கள் உம்முடைய மத்தியிலே நாங்கள் கடந்து வருகிறோம். ஆவியானவர் தாமே எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஒரு விசை பரிசுத்தப்படுத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். எங்களோடு நீங்க இடைபடுங்க அப்பா. இந்த நேரத்தை நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள, உமக்காய் ஊன்ற கட்டப்பட வேரூன்றி நிற்க நீங்க உதவி செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம். வர வேண்டிய பிள்ளைகளை தடைகளை மாற்றி நீங்க கொண்டு வந்து சேர்க்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவர் தாமே பிள்ளைகளுக்குள்ளாய் கர்த்தாவே ஒரு மனதின் ஆவியை நீங்க கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். எங்கே 2-3 பேர்கள் அமர்ந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய மத்தியிலே நான் வருவேன் என்று சொன்ன தேவாதி தேவன் கர்த்தாவே, எங்களுடைய மத்தியில் எங்கள் இறங்கி கிரியை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நேரத்தையும் கர்த்தாவே, ஒவ்வொரு மழை துளி நேரத்தையும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் ஆமே ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன். Praise Lord. கர்த்தர் தாமே இந்த நேரத்தை நமக்காய் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துவோம். நம்ம ஒரு சில பாடல்களை பாடி நம்ம ஆராதனைகளை கடந்து செல்லலாம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார்.
கைவிடாத தேவன் இனியும் கைவிட மாட்டார்.
தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார் என் தெய்வம். இம்மட்டும் நம்மை வழிநடத்தி வந்த தேவாதி தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வருகிறார். எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள், எப்படிப்பட்டதான பிரச்சனைகள், எப்படிப்பட்டதான போராட்டங்கள் நம்முடைய மத்தியில் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நம்மளை தாங்குகிற தேவனாய், நம்மளை தப்புவிக்கிற தேவனாய், நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
சத்துருவானவன் அநேக விதமான பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்க்கலாம். எப்படிப்பட்டதான பிரச்சனைகள், எப்படிப்பட்டதான கஷ்டங்கள், பாரங்கள் உங்களை நெருக்கி ஆள்கொள்ளும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து விண்ணப்பம் செய்யும் பொழுது அவர் உங்களை தாங்குகிறவராய், உங்களை தப்புவிக்கிறவராய், உங்களை அரவணைக்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நேரத்திலும் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம தான் அவரை நோக்கி பார்க்கிறோமா, அவரை கூப்பிடுறோமா என்கிறது நமக்கு தான் பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது. அதிசயத்திற்காய் அற்புதத்திற்காய் நாம் அவரை தேடாதபடி உண்மையும் உத்தமமாய் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அவரை தேடும் பொழுது கர்த்தர் நம்முடைய மத்தியிலே கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிறதான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அவரை தேடும் பொழுது கர்த்தர் முழு பலத்தோடு உங்களுக்கு கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே இம்மட்டும் நம்மளை வழிநடத்தி வந்த தேவன், இம்மட்டுமாய் நம்மளை பாதுகாத்து வந்த தேவன், இம்மட்டுமாய் நம்மளை நடத்தி வந்த தேவனை நாம் துதிக்கும் பொழுது, அவரை நம்முடைய மத்தியிலே வரவழைக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய நமக்கு வல்லவராயிருக்கிறார். இன்னும் ஒரு சில பாடல்களை பாடி நம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
அவருடைய கண்கள் நம் மீது நோக்கமாய் இருப்பது போல கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து நம்மளை வழிநடத்தி வர தேவனாயிருக்கிறார். யாரும் அறியாத நம்மளை நன்றாய் அறிந்த ஒரே ஒரு தேவன் அவர் மாத்திரமே. தாயின் கருவிலே உருவாகும் முன்னே நம்மளை பெயர் சொல்லி அழைத்து இந்நாள் வரைக்கும் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். மனுஷங்க இன்னைக்கு உங்க கூட இருப்பாங்க, நாளைக்கு உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நல்லவங்களா இருப்பாங்க, நாளைக்கு நன்மை செய்ய மாட்டாங்க. ஆகவே மனுஷனை தேடி ஓடாதபடிக்கு நம்மளை அறிந்தவர் தாயின் கருவிலே நம்மளை முன்குறித்ததான் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை தாங்குகிறவராய், உங்களை தப்புவிக்கிறவராய், உங்களை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். மனுஷங்களை இன்னைக்கு நம்ம தூக்கி போட்டிருக்கலாம். அப்படிதான் வசனம் சொல்லுகிறது. தூக்கி எறியப்பட்ட என்னை, பாடல் இப்படியா சொல்லுகிறது, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல ஒரு எபினேசராய் நம்மோடு இருக்கிறார். இன்னைக்கு மனுஷங்க தூக்கி போட்டிருப்பாங்க, சொந்த பந்தங்கள் தூக்கி போட்டிருப்பாங்க, உற்றார் உறவினர்கள் தூக்கி போட்டிருப்பாங்க. ஆனா நம்மளை அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இன்னொரு தடவை நம்ம சேர்ந்து பாடலாமா? யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த
நல்ல நேசரே,
யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே,
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை
கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
ஆமென். இன்றைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறோன்னா அவருடைய சித்தம் மாத்திரமே. இன்றைக்கு அநேக பேர் இந்த நாட்களை காணாம இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் நம்ம உயிரோடு வைத்திருக்கிறார். நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார், நமக்கு சத்துவத்தை கொடுத்திருக்கிறார், புது கிருபைகளை கொடுத்திருக்கிறார், புது பலனை கொடுத்திருக்கிறார். அது அவரால் மாத்திரமே. எத்தனையோ பேர் ராத்திரி படுக்கிறாங்க, மறுநாள் காலையில இருக்கும் பொழுது ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க, இல்லைன்னா அவங்க படுக்கையில அவங்க மரித்து விடுகிறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையால அவங்க மரித்து போயிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோன்னா அவருடைய சுத்த கிருபை மாத்திரமே. அந்த சுத்த கிருபை இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையை கொடுத்ததான நம் தேவாதி தேவனை உயர்த்தி பாடும் பொழுது, உயர்த்தி அவரை போற்றும் பொழுது இன்னும் அநேக கிரியைகளை செய்ய நம்முடைய மத்தியில் அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அவருடைய மத்தியிலே நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் இன்னும் அநேகம் ஆயிரமான நன்மைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புது புது கிருபைகளால், புது புது நன்மைகளால், புது புது ஆசீர்வாதத்தால் தேவன் நம்மளை அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பெரிய பாக்கியம் இன்னைக்கு நல்ல உணவு கொடுத்திருக்கிறார். நம்ம உடுத்துவதற்கு தேவையான நல்ல உடையை கொடுத்திருக்கிறார், தங்குவதற்கு தேவையான ஒரு வீட்டையும் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கிடைக்காம அநேக பேர் ரோட்ல இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மளை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக தினமும் நம்ம நன்றி செலுத்தும் பொழுது அந்த நன்றி பலிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு இருதயத்தோடு நம்ம செய்ய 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 ஒவ்வொரு நாளும் அவர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளை கொடுத்த தேவன் இந்த நாளுக்கான நன்றி பலிகளை நம்ம அவருக்கு ஏறெடுக்கும் பொழுது இன்னும் அநேகமாயிரம் நன்மைகளை செய்ய அவர் நமக்கு வல்லவராயிருக்கிறார். அப்படிதான் தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அவரை துதித்து கொண்டிருந்தார். அவரை பாடி துதிக்க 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 கர்த்தர் அவரை ராஜாவாய் மாற்றினார். அவர் வெறும் ஆடுகளை மேய்த்தவர் மாத்திரமல்ல, ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் அந்த பாடல்களை பாடி நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை அவர் ஏறெடுக்க ஏறெடுக்க கர்த்தர் பெரிய கிரியைகளை அவருடைய வாழ்க்கையிலே செய்தார். அதே போல நம்ம ஒவ்வொரு நாளும் அவரை துதிக்கும் பொழுது, அவரை பாடும் பொழுது, அவர் கொடுத்ததான நன்மைகளுக்கு நன்றி செலுத்தும் பொழுது இன்னும் அநேகம் ஆயிரமான நன்மைகளை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பாருங்க. அவர் கொடுத்ததான கிருபைகளை இழந்து போகாதபடிக்கு, சத்ருவானவன் அவர் நம்மிடத்திலிருந்து கிருபைகளை பறிக்காதபடிக்கு தெளிந்த புத்தியோடும் தெளிந்த ஞானத்தோடும் அவரை ஒவ்வொரு நாளும் தேடும் பொழுது கர்த்தர் இன்னும் அநேகமாயிர நன்மைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பாருங்க. தாவீது அப்படித்தான் செஞ்சாரு.
தாவீது அவர் வந்து ஒவ்வொரு நாளும் அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாரு. எல்லா நாட்களிலும் அவர் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருந்தார். பாடும் வேளையில தான் கர்த்தர் அவரோடு கிரியை செய்தார். அப்படிப்பட்டதான தாவீதை கூட கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார். இன்றும் நம்மளும் உண்மையுமாய் உத்தமமாய் இருக்கும் பொழுது அநேகமாயிரம் நன்மைகளை செய்ய வல்லவர் இருக்கிறார். அதுபோல அது மாத்திரமல்ல, அநேகமாயிரமான அதிசயங்களை அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆனா நம்ம அப்படி துதிப்பதற்கோ ஜெபிப்பதற்கோ நிறைய தடையான கற்கள் வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி நீங்க பாடுங்க. உம்முடைய சித்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்முடைய பாதபடியில நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க கிரியை செய்யுங்க, நீங்க எங்களை பயன்படுத்துங்க, நீங்க எங்களை பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க, சோர்வு வராதபடிக்கு நீங்க எங்களை பாதுகாத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரிடத்தை கேட்கும் பொழுது கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனா நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் வந்து அவரிடத்துல போகாதபடிக்கு தடையா இருக்கு அப்படின்னா சத்துருவானவன் வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறான். நம்ம ஜெபிப்பதற்குன்னு ஒரு ஸ்டெப் நம்ம முன்னாடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், வேத வாசிப்பதற்கு தடையான நிறைய காரியங்களை வந்து சத்ருவானவன் கொண்டு வருவான். ஆனா அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வாழ்க்கையில வராதபடிக்கு அவை எல்லாவற்றையும் மாற்றி விட்டு நம்ம வந்து இன்னும் அதிகமா போராட்டம் வந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல, இன்னும் அதிகமா அவருடைய பாதத்துல நெருங்க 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 அநேகமாயிரம் நன்மைகளை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவாதி தேவன் கர்த்தர் ஒவ்வொரு நாள் நம்ம கூடவே இருக்கிறார். அவர் நம்ம விட்டு விலகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை என்னை தேடி வருவாளா, இல்லை என் பையன் என்னை தேடி வருவானான்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நம்ம தான் அவங்கள தேடி போறதில்ல. அவர் நம்ம பக்கத்துல தான் இருக்கிறாரு, ஆனால் நம்ம தான் அவரை தேடி போறதில்ல. அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வராதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது இன்னும் அநேக நன்மைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டு, கடன் பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, வியாதிகள் உண்டு, திருமணத்திற்கு தடையான அநேகமாயிரம் பிரச்சனைகள் உண்டு. அப்படிப்பட்டதான பிரச்சனைகளை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அவருடைய பாதப்படியில வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது மனுஷங்கள்ட்ட போய் நீங்க ஒவ்வொரு காரியத்தை சொன்னீங்கன்னா அவங்க உங்களை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. மனுஷங்கிட்ட போய் நீங்க ஒவ்வொரு காரியத்தை சொல்லும் பொழுது அவங்க ஏளனமாய் நம்மளை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க. அப்படிப்பட்டதான காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு கர்த்தருடைய பாதபடியில நீங்க அமர்ந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இன்னும் அதிகமான அற்புதங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னும் அதிகமான நன்மைகளை உங்களுடைய மத்தியில கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா அவரை தேடி போனோம். அப்பா பிதா என்கின்றதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். நல்ல ஒரு தகப்பனாய் நல்ல ஒரு தாயாய் நமக்கு நம்மோடு ஒவ்வொரு நாளும் நீடித்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம தான் அவரை போய் தேடுறது இல்லை, நம்ம தான் அவர் பக்கத்துல போய் உட்கார்றது இல்லை, நம்ம தான் அவர்கிட்ட போய் பேசுறது இல்லை. அவரிடத்துல பேசும் பொழுதோ நம்ம உட்காரும் பொழுதோ கர்த்தர் அநேகமாயிரம் நன்மைகளை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பாருங்க, அவரை கூப்பிடுங்க, அவர் உங்களுடைய பக்கத்துல நீங்க வர வச்சு அவரை பேசணும். பேசும்பொழுதுதான் நம்மளோட இடைபடுவார். சும்மா இல்ல நான் நாளைக்கு பாத்துக்கிறேன், இன்னைக்கு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரத்தை கழிக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அவருடைய பக்கத்துல உட்கார்ந்து நம்ம பேசும் பொழுது, பக்கத்துலனா நீங்க கூப்பிடுங்க, தானாவே உங்க பக்கத்துல அவர் வர ஆயத்தமா இருக்கிறார். நம்ம செய்யலைன்னா அப்படியே நம்மளை வந்து நம்ம கூப்பிடாம இருந்தோம்னா நமக்கு எந்த நன்மையும் கிடைக்காது, எந்த ஒரு ஆசீர்வாதங்களும் கிடைக்காது, எந்த ஒரு கிருபையும் கிடைக்காது. நம்ம கேட்கும் பொழுதுதான் கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கார். இன்னொரு முறை பாடலாமா? உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி
வந்த நல்ல நேசரே,
யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி
சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள்
என்னை கண்டதாலே
முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
முடிந்தது என்று நம்முடைய வாழ்க்கையில இன்னையோட முடிஞ்சு போச்சு, நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை நம்ம யோசித்திருக்கலாம். ஆனால் முடிந்தது என்று நினைத்ததை கர்த்தர் முடியாதது என்று நினைத்ததை முடியும் அளவுக்கு நம்மளை மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறதை சரியான நேரத்தில் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்முடைய சித்தத்தின்படி அல்ல, அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய சுயத்தினாலோ நம்முடைய பலத்தினாலோ அல்ல, கர்த்தருடைய பலத்தினாலோ சுயத்தினாலோ நம்ம ஓடும் பொழுது, அவருடைய கிருபையினாலோ நம்ம ஓடும் பொழுது கர்த்தர் எல்லா விதமான காரியங்களையும் நன்மையாய் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பாருங்கள், அவர் கொடுக்கிறதான அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.